வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்கேன். நியர்பை ஓம் சக்தி சில்க்ஸ், பாலா அன்கோ, ஏ ஒன் ரூல்ஸ் எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ்னு போட்டால் போதும், நம்மளோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துருங்க. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்னென்ன கார்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆஃபீஸோட பார்ட் டூ பிரான்ச் ரெடி ஆகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட் கொடுக்க போகிறேன். அதுக்கான ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சது. அநேகமாக நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு வீடியோ வந்தாலும் வரலாம். அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு, கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம ஜெட்டா பார்க்க போகிறோம். Volkswagen Jetta two thousand eleven model. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டு, எக்ஸ்ட்ரா கிட் எல்லாமே போட்டிருக்காங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் பார்க்கலாம். வெஹிக்கிளோட இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. A B S, airbag, mount control எல்லாமே வந்துடும். Fully loaded vehicle, automatic vehicle இது. வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜெட்டா மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழுலேருந்து நீங்கள் பத்தொம்போது வரையும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கார். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு டேட்டுக்கு கம்மியாக எடுத்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா இல்லை நாலு லட்ச ரூபா இல்லாமல் நீங்கள் எடுக்க முடியாது. ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸாக ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் தான் நான் கோட் பண்ணியிருக்கேன். இந்த ப்ரைஸ்க்கு ஜெட்டா நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லைங்க, இந்தியா முழுக்கவே தேடி பார்க்கலாம். இந்த ரேட்டுக்கு வண்டி கிடைக்காது. இது ஓப்பன் சேலஞ்சாக சொல்கிறேன். நீங்கள் செக் பண்ணிட்டு அப்புறமா வந்து இந்த வண்டியை செக் பண்ணிக்கங்க. ஆல் ஓவர் எல்லா மார்க்கெட் பிளேஸுமே நீங்கள் ஓஎல்எக்ஸ், குவிக்கர், எந்த மார்க்கெட் பிளேஸ் வேணால், இன்க்ளூடிங் கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்து வந்து இந்த வண்டியை நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஆல்டோ கேட்டன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள்ங்க அது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டி ஒரு லோ டவுன் பேமெண்ட் வெஹிக்கிள்ங்க. கையில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், நான் அந்த வண்டியை லோன் பண்ணி தரேங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி தரேன். வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் இது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள் இது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கேட்டன் பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல லோ மெயின்டெனன்ஸ் உள்ள ஒரு கார், நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கார். ஏன்னா தௌசண்ட் சிசி இது, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கேன். கையில் வெறும் ஐயாயிரம் இருந்தால் போதுங்க, தாராளமாக நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஃபிகோ இருக்குது. ஃபோர்ட் ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். பைக்கிலோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரையும் நீங்கள் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். இது ஒரு டைட்டானியம் வேரியன்ட், ஏபிஎஸ், ஏர்பேக் எல்லாமே வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோட வந்துடுது. ரியர்லையும் பாருங்கள்.
பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நீங்கள் க்ளைம் பண்ணலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பத்தெட்டு கோட் பண்ணியிருக்கேன். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்தலாம். Next one Fabia two thousand twelve model, second owner. பைக்கிலோட interior Outlook எல்லாமே பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். மைலேஜ் பொறுத்தளவுக்கு இதுவுமே பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு வரையும் நீங்கள் கொண்டு வரலாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. நாலு டயருமே ஈவன் பட்டனில் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காரு, ஆண்ட்ராய்ட் பிளேயர், ஏர் பேக் வந்துடும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி டேட்டுக்கு மார்க்கெட்டில் மூணே கால் மூன்றரை வரையும் வித்துட்டு. நம்ம ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா போட்டிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் போலோ இருக்குது, two thousand eleven model, single owner. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பொறுத்தளவுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தாங்க இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், எக்ஸ்ட்ரா மியூசிக் பிளேயர் போட்டிருக்காங்க. கம்ஃபர்ட் லைன் வெஹிக்கிள் இது. ரியர்லேயும் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்தளவுக்கு நீங்கள் தாராளமாக இருபது வரையுமே கிளைம் பண்ணலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கேன். மார்க்கெட்டில் இன்னைக்கு டேட்டுக்கு மூன்றரை லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. கையில் வெறும் ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க. தாராளமாக இந்த வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model Eco Sports, T N sixty six registration, Coimbatore number தான். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஒரு second owner vehicle, titanium variant. Interior ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஹெவியான வெஹிக்கிள் இது. வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கு மார்க்கெட்டில் ஆறு வரையும் போயிட்டு இருக்கு. நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம். கையில் வெறும் ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க. தாராளமாக வண்டி லோன் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் ஜீரோ டவுன் பேமெண்ட் லோன் பண்ணி தரேன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாசான ரொம்பவும் கிளாஸான ஒரு எண்டவர். நாலு டயருமே நியூ டயர் போட்டிருக்காங்க. T N nineteen C fourteen thirty one register வண்டியோட நம்பர் பார்த்துக்குங்க.
வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் நாலுமே எக்கோமோவில் புது டயர் போட்டிருக்காங்க. ஈவன் பட்டன் தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்ங்க அது. ஒரு செவன் சீட்டரில் ரொம்பவே லக்ஸுரியான வண்டி வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த எண்டவர் எடுக்கலாம். அது லோ பட்ஜெட்டில். ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேட்டுக்கு மார்க்கெட்டில் கம்மியாகத்தில் ஆறு லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு நம்ம நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். கையில் ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. இவ்வளோ பெரிய வண்டி நீங்கள் தாராளமாக சொந்தமாக்கிக்கலாம். இது போக இன்னமும் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வண்டி வர வேண்டியது இருக்குது, எல்லாமே வருங்க. நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். Next part two STR S எஸ்டிஆரோட part two branch ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட் எல்லாமே கொடுக்குறேன். எப்போ ஓப்பன் ஆகும், என்ன டேயில் ஓப்பன் ஆகுது, அதுக்கு என்னென்ன ஆஃபர்லாம் கொண்டு போகிறோம் எல்லாமே சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா வண்டிக்கும் பியூர் டென் லிட்டர் இருக்குது, வாட்டர் வாஷ் இன்டீரியர் க்ளீன் இருக்குது. இது போக ஒரு சின்ன அடிஷ்னல் கிஃப்ட் பண்ணி தரப்போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.